ஹாய் வீவர்ஸ், இந்த ரெண்டு டேப்லெட்டை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று வந்து பம்பியான் போலஸ், இன்னொன்று வந்து டொமைசின். இந்த ரெண்டு டேப்லெட் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆடு வளர்க்குறவங்களா இருந்தால். என்னோட ஆடு என்ன பண்ணுச்சுன்னு பாருங்கள். என்னோட ஆடு வந்து வியாழக்கிழமையிலேருந்து சரியாக சாப்பிடலைங்க. சாப்பிடாம இருந்துச்சு. லைட்டாக வயிறு லேசாக உப்புசம் மட்டும் இருந்துச்சு. சரி, நார்மலாக தீவனம் அதிகம் சாப்பிட்டுக்கணும்னு நினச்சி விட்டுட்டாங்க. கடைசியாக பார்த்தா உள்ளே ஏதோ பண்ணி இருந்திருக்குது. என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. வெள்ளிக்கிழமை காலையிலையும் அப்படியே நிற்கிது. எதையும் சாப்பிடலை பண்ணலை, அப்படியே நிற்கிது. தண்ணி குடிக்கலை, சாப்பிடலை, எதுவும் பண்ணலை. சரி, நான் செரிமான பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு டைஜின் ஒன்று எடுத்துட்டு டைஜின் ஒரு மூணு டைம் டைஜின் கொடுத்து பார்த்தேன். அது கேட்கலைங்க. சனிக்கிழமை அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. சரி, சரியாயிடும் சரியாயிடும், செரிமான பிரச்சனை தான் சொல்லிட்டு மறுபடியும் சனிக்கிழமை ரெண்டு டைம் டைஜின் கொடுத்து பார்த்தேன். ஒன்றுமே இல்லை. ஆடு நல்லா நிற்கிது, உடம்பு மட்டும் இளைக்குது. சாப்பிடாதனால எதுவுமே இல்லை. வயிறெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி காய ஆரம்பிச்சுட்டு வயிறு உப்புசமாக இல்லை, ஒன்றும் இல்லை. நல்லா புழுக்க போடுது, யூரின் பாஸ் பண்ணுது. ஆனால் இறை எடுக்கல, தண்ணி குடிக்கல, எதுவுமே தொட்டே பார்க்கலங்க. ஆனால் இன்னும் ஒரு நாலு நாள் நான் அப்படியே விட்டுருந்துன்னு வச்சுங்களேன், செத்துருக்கும். பார்த்தா சனிக்கிழமை ஈவினிங் ஆயிடுச்சுது. ஞாயிற்றுக்கிழமை டாக்டர் வர மாட்டாங்க. இங்கே வெட்டினரி டாக்டர் ஹாஸ்பிட்டலில் ஆள் இருக்காது. அப்புறம் ஒரு அடிச்சு பிடிச்சி பசங்கள்ட்ட சொல்லி ஒரு டாக்டர் நம்பர் வாங்கி, வெட்டினரி டாக்டர் நம்பர் வாங்கி அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். அவர் சொன்னார், நீங்கள் மெடிக்கலில் போயிட்டு நின்று எனக்கு கால் பண்ணுங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை, இந்த மாதிரி நான் சாப்பிடலைண்ணே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பம்பியான் போலஸ்ன்ற டேப்லெட்டையும் டொமைசின்ற டேப்லெட்டையும் வாங்கி ஆறாயிரம் மாத்திரை, ரெண்டு ரெண்டு மாத்திரை இருந்துச்சு. நாற்பத்தஞ்சு ரூபா தான் ஒரு பே அப்படியே ஒரு பேக்கிங்க்கு ரெண்டு ரெண்டு மாத்திரை இருந்துச்சு. மொத்தம் நாலு மாத்திரை தான் கொடுத்தாங்க. அதோட ரேட் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா தான். அதை வாங்கிட்டு வந்து ஆறாயிரம் மாத்திரை கலந்து ஒரு மூணு வேளைக்கு கொடுங்க, சரியாயிடும் அப்படின்னாரு. ஃபஸ்ட்டு டைம் கொடுத்தேன், ஞாயிற்றுக்கிழமை கொடுத்தேன். அப்புறம் திங்கக்கிழமை காலையிலையும் கொடுத்தேன், திங்கக்கிழமை மதியமும் கொடுத்தேன். இப்போ தாங்க அந்த ஆட்டுக்கு உயிர் வந்திருக்குது. அது வயிற்றுக்குள்ளார என்ன பிரச்சனைன்னு தெரியலங்க. அது வயிறு உப்புசம் மட்டும் தான் இருந்துச்சு, இல்லைன்னா லைட்டாக தான் இருந்துச்சு. அது மாத்திரை கொடுக்கறது, மருந்து கொடுக்கறது, வாயை திறந்தா வாடை அடிக்குதுங்க. அவ்வளோ வாடைங்க. இந்த எலி செத்தா ரூம்குள்ள எலி செத்து கிடந்தா எப்படி இருக்கும் வாடை, அந்த மாதிரி அடிக்குதுங்க வாடை. அப்போ வயிற்றுக்குள்ள வந்து சாப்பிட்டது எதுவுமே செமிக்காம அப்படியே ஒரு மாதிரி இருந்திருக்கும் போல்றீங்க. சுத்தமாக அசை போடலை, எதுவுமே இல்லைங்க. அசை போடல, தண்ணி குடிக்கல, தண்ணி வச்சா கூட மோந்து கூட பார்க்கல, சாப்பாடு வச்சா சாப்பாடு தொட்டு பார்க்கல, எதுவுமே பண்ணலைங்க. அது என்ன ப்ராப்ளம்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் நேரடியாக ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்னா, அழைச்சிட்டு போயிருந்தா டாக்டரை கேட்டிருக்கலாம், அது எதனால என்ன அது தெரியல. நான் ஃப்ரெண்டு மூலமாக நம்பர் வாங்கி வெட்டினரி டாக்டர்கிட்ட கேட்டு இந்த டேப்லெட் வாங்கிட்டு இருந்தனால அதை என்னால் தெரிஞ்சிக்க முடியல. கண்டிப்பாக நான் அடுத்த டைம் நான் ஹாஸ்பிட்டல் போகும்போது அவங்கள கன்சல்ட் பண்ணி நான் கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் உள்ள ஆடுங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு, சாப்பிடலை பண்ணலை, ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடாம இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இந்த டேப்லெட்டை கவனம் வச்சு இந்த டேப்லெட்டை வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக அந்த டேப்லெட் நல்லா கேட்குதுங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்க, இன்னைக்கு நார்மலுக்கு வந்துருச்சுங்க ஆடு. மத்தியானம் வடிச்ச தண்ணி வச்சேன், உப்பு போட்டு வடிச்ச கஞ்சி வச்சேன், சாப்பிட்டுச்சுது. அப்புறம் குளுக்கோஸ் டப்பா ஒரு டப்பா குளுக்கோஸ் வாங்கிட்டு வந்து பச்சை தண்ணியில் ஒரு அரை லிட்டர் தண்ணியில் கொஞ்சோண்டு கல் உப்பை போட்டு கலந்து விட்டு வச்சேன், குடிச்சிச்சுது. இப்போ லேசாக பசி எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. நாளைக்கு புதன்கிழமை, நாளைக்கு நார்மலுக்கு வந்துருங்க, கன்ஃபார்ம் வந்துடும். நல்லா ஆயிடுச்சுது, எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துடுச்சுது. ஆனால் இதை பார்க்கும்போது வந்து சுத்தமாக எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. ஆகா போச்சு, ஒரு தாயாடு நம்ம இப்போ நம்ம கொட்டாயில் ஒரு தாயாடு போச்சு அப்படின்னு நாங்கள் நினச்சேன். கடவுள் புண்ணியத்தில் ஓகே ஆயிடுச்சுங்க. ஓகேங்க, தேங்க்ஸுங்க. நீங்களும் இந்த மாதிரி ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தால் இந்த இந்த டேப்லெட் வாங்கி கொடுங்க.